காய்ஸ் இங்கே பாருங்க, இப்போ மாமா இறங்க போகிறாரு. நாவு பழத்தை கட்டி என் மேலே போட போகிறாரு. அதனால பப்பு வீடியோ எடுக்க விட்டோம். பப்பே நாவு பழத்தை கீழே போடு, கேமரா பிடி. இப்போ அப்பா நாவு பழத்தை கீழே போட போகுது. ஆ காய்ஸ் பாருங்க, மாம்ஸ் நாவு பழத்தை கீழே போடலாம். மாம்ஸ் முள்ளு குத்துது மாம்ஸ், சீக்கிரம்.
டேய், என்ன செப்பல் போட்டு போறா?
மாய் இந்த இடத்துக்கு வந்தால் செப்பல் போட்டுன்னு வரணும். நல்லா பாருங்க, பாட்டில் பீஸ்லாம் இருக்கு. இது தூக்கி அப்பாலே. மாம்
காய்ஸ், அதனால நீங்கள் செப்பல் போட்டு போங்க, நிம்மதியாக போங்க.
மாம்ஸ் போடு மாம். ஆ ஓகே காய்ஸ். காய்ஸ் இந்த பாருங்க காய்ஸ்,
நீங்கள் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா அல்வா மட்டும் இருக்கும். ஏய், உன் கொஞ்சம் நாக்கு காம்டா, உன் நாக்கு காம்டா.
புளியா காய்ஸ். இந்த சாப்பிட்டோடனே எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம எப்படி சொல்கிறது, பால்கோவா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குது. அப்படியே நைஸாக இருக்குது காய்ஸ். இந்த பாருங்க, பார்த்தீங்களா? அப்படியே டேஸ்ட்டோ டேஸ்ட்டு. கொஞ்சம் நாக்கு பாருங்க, அங்கே பாருங்க நண்டு உக்காந்துங்கிறான் பார்த்தீங்களா? நம்ம புளி மூட்டை பாருங்களா காய்ஸ். நம்ம கட்டினை வந்து அதை உட்காராம பாருங்க. இல்லைங்க உங்களுக்கு லைவ் வீடியோவாக காட்டுறேன்.
இப்போ பாருங்க கைஸ், எவ்வளோ தூரம் இருக்குன்னு.
அதை உட்காரானுங்க பார்த்தீங்களா கட்டையா? இந்த வராங்க பாருங்க காய்ஸ்.
எப்பா
மேம் சொல்ல போகிறாரு, அதனால் நம்மளை கூப்பிட்டாரு, போயிடலாம் காய்ஸ். இந்த காட்டை பார்த்தீங்கனாலே சுற்றி நாமரம் தான், நாமரம் தான், நாமரம் தான். அச்சோ சுத்த பாருங்க. பா
வாங்க கைஸ், வேற
எங்களால் பொறுக்க முடியல காய்ஸ், கை வலிக்குது. இதை பாருங்க, ஒன்லி பழம் தான் பாருங்க. அது மாமா நடந்து போய்ங்கிறாரு. இந்த பப்பு வரான், கட்டை மரம் வந்து இதோ வரான். அங்கே பாருங்க ஒரு குட்டி பையன் குரங்கு குட்டிமே தாவிங்கிறான் பார்த்தீங்களா? அதான் பாருங்க ஒரு அண்ணன். தெரிதா காய்ஸ்? தெரிதா? அவங்கெல்லாம் அப்படியேப்பட்ட ஜோக் காட்டுறாங்க பாருங்க. ஃபுல்லாக நாம தான், ஃபுல்லாமே ஒன்லி ஃபுல் அண்ட் ஃபுல் நாமரம் தான் காய்ஸ்.
இதை பாருங்க, நடந்து போயின்னுக்குறோம். இப்போ நாங்கள்லாம் நடந்துன்னு போயிங்கிறோம்.
அந்த வண்டி காமிடா. எங்க வண்டி தெரிஞ்சு பாரு காண்டா.
அதான் பாருங்க, நாங்கள் வந்த வண்டி அதான் காய்ஸ். இப்போ அந்த ஸ்கூட்டியில் தான் திருப்பி போக போகிறோம்.
இந்த அதோட சாவியே இதான் காய்ஸ்.
இதோ பாருங்க, போன வீடியோவிலே நம்ம காமிச்சோம். சரி, இப்போ கிளம்பலாம் போங்க.
நல்லா இருந்துச்சு காய்ஸ்.
எனக்கு நாவப்பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஏப்பமே வந்துச்சு. இதை பாருங்க, அப்படி ஒரு டேஸ்ட்னா டேஸ்ட்.
ஒருத்தன் வந்து நாவப்பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு தொப்பி எடுத்துக்கிட்டான். ஓ
எங்களுக்கெல்லாம் நாவப்பழம்னா அவ்வளோ விருப்பம் காய்ஸ். எங்களுக்கெல்லாம், எனக்கு, அவனுக்கு, அவனுக்கு, மாமாவுக்கு நாவப்பழம்னா.